தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருக்கு. ஆனா ஒரு மன்னன் தன்னோட கற்பனையை கல்லுல கவிதையா வடிச்ச இடம் இது. காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவ மன்னர்கள் கலை காக்கவே வாழ்ந்தவங்க. அவங்க விட்டுட்டு போன ஒரு பிரம்மாண்டமான பொக்கிஷம் இன்னைக்கு ஒரு சின்ன கிராமத்துல ஒரு மலை உச்சியில அமைதியா உறங்கிட்டு இருக்கு. வணக்கம் நண்பர்களே, welcome to Tamil around. வரலாற்றுல நாம இன்னைக்கு தேடி வந்திருக்க இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பனமலை. ராஜசிம்ம பல்லவன் கட்டின தாளகிரீஸ்வரர் கோவிலை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க வரலாற்றை வலம் வருவோம். விழுப்புரத்துல இருந்து செஞ்சி போற வழியில சுமார் 23 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு இந்த பனமலை. நீங்க இந்த வழியில வரும்போது சுற்றிலும் இருக்கிற பாறைகளும் பச்சை பசேலுன்னு இருக்கிற வயல்வெளிகளும் மனசுக்கு எதமா இருக்கும். இப்போ நாம மலையோட அடிவாரத்துல இருக்கோம். வலதுபுறத்துல பிள்ளையார் கோவில் இருக்கு, பார்த்துட்டு வாங்க மேல போவோம். இந்த கோவிலோட சிறப்பு இது ஒரு இயற்கையான குன்றின் மேல அமைஞ்சிருக்கிறது தான். இங்கிருந்து மேல போக படிக்கட்டுகள் இருக்கு. மலை ஏறும்போதே தெரியுது இது பாதுகாப்பிற்காகவும் அதே சமயம் இறைவனை தரிசிக்க ஒரு ஏகாந்தமான இடமாகவும் இருக்கணும் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அப்பாடா, மேல வந்தாச்சு. இங்க வீசுற காத்துல கலப்பெல்லாம் போயிருச்சு. சரி, வரலாற்றை பார்ப்போம். இந்த கோவிலை கட்டினது இரண்டாம் நரசிம்மவர்மன் என்கிற ராஜசிம்ம பல்லவன். காலம் பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு.
ராஜசிம்மன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது காஞ்சி கைலாசநாதர் கோவில் மற்றும் மாமல்லபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோவில். அந்த வரிசையில் ராஜசிம்மன் கட்டின மிக முக்கியமான கட்டுமான கோவில் தான் இந்த தாளகிரீஸ்வரர் கோவில். பல்லவர்களோட கட்டிடக்கலை குடவரை கோவில்களிலிருந்து கட்டுமான கோவில்களாக மாறின காலகட்டம் அது. அதோட நேரடி சாட்சி தான் இந்த இடம். இந்த கோவிலோட விமானத்தை நல்லா கவனிங்க. இது ஒரு தனித்துவமான வடிவம். அடுக்கு அடுக்கா குறைந்து கொண்டே போற இந்த விமானம் பல்லவர் காலத்துக்கே உரித்தானது. சுவர்கள் இருக்கிற ஒவ்வொரு கல்லும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. பல்லவர்கள்னாலே சிங்கம் தான். இங்க பாருங்க, பின்னங்கால்களை ஊன்றி முன்னங்கால்களை தூக்கி நிற்கிற மாதிரி இருக்கிற இந்த யாழி சிலைகள் கோவிலுக்கு ஒரு கம்பீரத்தை தருது. 1300 வருஷமா வெயில் மழைன்னு எல்லாத்தையும் தாங்கி இன்னமும் இந்த சிற்பங்கள் அழியாம இருக்குது. ஆச்சரியமா இருக்குல்ல? இங்க இருக்கிற துணை சன்னதிகள் ஒவ்வொன்றும் ஒரு சின்ன கோவில் மாதிரி தான். இதையெல்லாம் பார்க்கும்போது ராஜசிம்மன் எவ்வளோ நுணுக்கமா ரசிச்சு ரசிச்சு இந்த கட்டியிருக்கான்னு புரியுது.
இப்போ நாம கருவறைக்குள்ள போறோம். உள்ளே மூலவர் தாளகிரீஸ்வரர் 16 பட்டைகள் கொண்ட தாரலிங்க வடிவுல இருக்கார். இந்த 16 பட்டை கொண்ட லிங்கத்தை முதன் முதலா தமிழ்நாட்டுல பல்லவர்கள் தான் கொண்டு வராங்க. இன்னொன்றும் நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம், லிங்கத்துக்கு பின்னாடி சுவத்துல இருக்குது. அதுதான் சோமஸ்கந்தர். சிவன் பார்வதி அவங்க மடியில குழந்தை முருகன். பல்லவர் காலத்து சிவன் கோவில்கள்ல லிங்கத்தை விட இந்த சோமஸ்கந்தர் வடிவத்துக்கு தான் முக்கியத்துவம். அன்பும் குடும்பமா கடவுளை பார்க்கிற ஒரு அற்புதமான தத்துவம் இது. நண்பர்களே, இந்த கோவிலோட மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். பல பேருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் இங்க தான் இருக்கு. பல்லவர் காலத்து ஓவியங்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப அரிது. ஆனா இங்க ஒரு ஓவியம் காலத்தையும் வென்று நிக்குது. இங்க பாருங்க, இதுதான் பவானி அம்மன் அல்லது பார்வதியின் ஓவியம்னு சொல்லுவாங்க. அவங்க நிக்கிற ஸ்டைல், அந்த முகம், காலில் போட்டிருக்க அணிகலன்கள், இது அஜந்தா ஓவியங்களுக்கு இணையானது. பச்சை சிவப்பு வர்ணங்களை எல்லாம் இயற்கை மூலிகையில இருந்து தயாரிச்சது. 1300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஓவியம் தீட்டின கோடு இன்னைக்கு வரைக்கும் அழியாம இருக்குது. உண்மையிலேயே சிலிர்ப்பா இருக்குது. வரலாற்றை பார்த்துட்டு வெளியே வந்தா இயற்கை நமக்கு ஒரு விருந்து வைக்குது. கீழே தெரியுது பாருங்க, பனமலை ஏரி எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. மேல இருந்து பார்க்கும்போது மனசுல இருக்கிற அத்தனை கவலையும் பறந்து போயிடும். மாலை நேரத்துல இங்க வந்து உட்கார்ந்தா கிடைக்கிற அமைதிக்கு அளவே இல்லை. பல்லவ மன்னர்கள் நடந்த மண்ணுல அவங்க ரசிச்ச கலையை நாமும் ரசிச்சது ஒரு மறக்க முடியாத அனுபவம். விழுப்புரம் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா பனமலைக்கு ஒரு விசிட் அடிங்க. வரலாறுங்கிறது வெறும் புத்தகத்துல படிக்கிறது இல்லை, இது மாதிரி இடங்களுக்கு நேர்ல வந்து உணர்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பனமலை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம தமிழ் அரவுண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரலாற்றை வலம் வருவோம். நன்றி.